தரத்தில் உயர்வு, விலையில் குறைவு. 100% ஒரிஜினல் ராசிக்கற்கள், கருங்காலி, ஸ்படிகம், தேவதாரு, துளசி, சந்தன மாலைகள் மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனைக்கு MJM jewellers and gems, Chidambaram. மக்கள் கிளினிக், லஸ் சர்ச் ரோட், காவிரி மருத்துவமனை மற்றும் ஆஞ்சநேயர் கோவில் எதிரில். டாக்டர் கட்டணம் ரூபாய் 100 மட்டுமே. Call 9585177993. Premium quality பித்தளை விளக்குகள் மற்றும் சிலைகள் வாங்க மகிழ் ஹேண்டிகிராஃப்ட், சென்னை கொட்டிவாக்கம் மற்றும் அம்பத்தூரில்.
உங்களின் ஆன்மீக யாத்திரை பயணங்களுக்கு யாத்திரை.com உடன் இணைந்திடுங்கள். Call 9445760000.
தினம் ஒரு பரிகார ஸ்தலம். குருதோஷம் நீக்கும் உத்தமர் கோயில்.
காலாம்போதரகாந்திகாந்தமணிசம் வீராசனாத்யாசினம் முத்ராம் ஞானமயம் ததா நமப்பரம் ஹஸ்தாம்புஜம் ஜானுனி சீதாம் பார்ஸ்வகதாம் சரோர்கஹராம் நித்யம் நிபாம் ராகவம் விடாங்கதாதிபதைகி கல்போஜ்வலாங்கம் பஜே.
தினம் ஒரு பரிகார ஸ்தலம் மூலம் பலவிதமான பிரச்சனைகளுக்கு உரிய பரிகார ரகசியங்களை தினமும் கண்டு வருகிறோம். அதில் இன்று குரு தோஷம் தீர தரிசிக்க வேண்டிய கோயிலும் அது சார்ந்த பரிகாரங்களையும் காண இருக்கின்றோம். ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமானது செல்வம், திருமணம், குழந்தை பாக்கியம். இது அனைத்தையும் தருபவர்தான் குரு பகவான். ஜாதகத்தில் சுக்கிரனை அசுர குரு என்பார்கள். பிரகஸ்பதி எனப்படும் தேவகுருவை சுரகுரு என்பார்கள். ஒருவர் ஜாதகத்தில் இந்த இரண்டு குருவும் கெட்டுவிட்டால் திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில், வேலை என எதுவுமே சரியாக அமையாது என்கிறார்கள். ஒருவேளை இந்த இரண்டு குருவும் சரியில்லாமல் போனாலோ, திருமணம், குழந்தை பாக்கியம் முதலியவை தடைப்பட்டாலோ அதற்குரிய ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் குரு தோஷம் நீங்குமாம். அப்படி ஒரு ஆலயத்தை தான் தற்பொழுது காண இருக்கின்றோம். திருச்சி சப்தகுரு ஸ்தலம் உத்தமர் கோயில்.
ஐந்தெழுத்து மந்திரனை போற்றி பாடுவோம், அவன் திருவருளை அடைந்து ஆடி பாடுவோம். ஐந்தெழுத்து மந்திரனை போற்றி பாடுவோம், அவன் திருவருளை அடைந்து ஆடி பாடுவோம். சிவனை நினைந்திருந்தால் துன்பம் தீருமே, சிவனை நினைந்திருந்தால் துன்பம் தீருமே. திருவடியை சரணடைந்தால் இன்பம் பொங்குமே, அவன் திருவடியை சரணடைந்தால் இன்பம் பொங்குமே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நம.
எத்தனையோ கோயிலுக்கு சென்றிருந்தாலும் கூட ஒரு சில ஆலயங்களுக்கு போனால்தான் விதி மாறும் என்றிருக்கும். அப்படி ஒரு ஆலயம்தான் திருச்சி அருகே இருக்கும் உத்தமர் கோயில்.
ஹரிநாராயண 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 நாராயணா ஓம் ஹரிநாராயண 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 நாராயணா.
காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு, படைக்கும் கடவுள் பிரம்மா, கர்மாவை அழிக்கும் கடவுள் சிவபெருமான் ஆகிய மூவரும் ஒரே ஆலயத்தில், அதுவும் அவர்கள் துணைவியரோடு அருள் பாலிக்கும் சக்தி வாய்ந்த ஸ்தலம்தான் உத்தமர் கோயில்.
मनोबुद्ध्यहङ्कारचित्तानि नाहं न च श्रोत्रजिह्वे न च घ्राणनेत्रे न च व्योमभूमे न तेजो न वायु चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं न च प्राणसंज्ञो न वै पञ्चवायु न वा सप्तधातुर्न वा पञ्चकोश।
பொதுவாக பெருமாள் ஆலயங்களில் சிவபெருமானை பார்ப்பது அரிதாகும். ஆனால் இத்தலத்தில் சிவபெருமான் அன்னை சக்தியுடன் இருப்பது எங்கும் காண முடியாத ஒரு அற்புத காட்சியாகும்.
कृपासमुद्रं सुमुखं त्रिनेत्रं जटाधरं पार्वती वामभागं सदाशिवं रुद्रमनन्तरूपं चिदम्बरेशं हृदि भावयामि। वाचामतीतं फणिभूषणाङ्गं गणेश।
அது மட்டுமல்ல, இத்தலத்தில் பிரம்மதேவரும் சரஸ்வதியும் கூட அருள் பாலிக்கிறார்கள். இது ஒரு பரிகார ஸ்தலமாகும். எப்பேற்பட்ட குரு தோஷமானாலும் சரி, குரு சம்பந்தமான என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இத்தலம் வந்து வழிபட்டால் நிச்சயம் குரு தோஷம் நீங்கும் என்கிறார்கள்.
அதற்கு முக்கிய காரணம், உலகில் எங்கும் இல்லாத வகையில் இத்தலத்தில் மட்டும் 7 குரு ஒரே ஆலயத்தில் அருள் பாலிக்கின்றனர். அதாவது தேவகுரு பிரகஸ்பதி, அசுரகுரு சுக்ராச்சாரியார், ஞானகுரு ஸ்ரீ சுப்பிரமணியர், படைப்பு கடவுளான குரு பிரம்மா, ஸ்ரீ விஷ்ணு குருவாக ஸ்ரீ வரதராஜர், சிவகுருவாக ஸ்ரீ தட்சணாமூர்த்தி, சக்தி குருவாக ஸ்ரீ சௌந்தரிய நாயகி ஆகியோர் ஒரே இடத்தில் ஒரே தலத்தில் இங்கு அருள் பாலிக்கின்றனர். அதனால் கட்டாயம் இத்தலம் வந்து வழிபடுங்கள். நிச்சயம் உங்கள் குறை அனைத்தும் தீரும். எப்பொழுது செல்ல வேண்டும்? பொதுவாக ஜாதகத்தில் குரு பகவான் சந்திரனுக்கு 6, 8, 12 இருந்தாலோ, சனி ராகுவுடன் இணைந்திருந்தாலோ, லக்ன பாவியுடன் சேர்ந்திருந்தாலோ, அல்லது ரிஷப லக்ன ராசிக்காரர்களுக்கு குரு தசையானது தீமையை செய்தாலோ, கோச்சார குரு பாதிப்பு செய்தாலோ, அவர்கள் குருவாரமான வியாழக்கிழமைகளில் குரு ஓரையில் இத்தலம் வந்து வழிபட்டால் நிச்சயம் குரு தோஷம் நீங்கும் என்கிறார்கள். எப்படி வழிபட வேண்டும்? இத்தலம் வருவோர் உங்கள் வயது என்னவோ அந்த எண்ணிக்கையில் நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டுமாம். சப்த குருவுக்கும் அர்ச்சனை செய்து 7 நெய் தீபம் ஏற்றி 7 பேருக்கு அன்னதானம் செய்தால் நிச்சயம் குரு தோஷம் நீங்கும் என்கிறார்கள். அடுத்து கேள்வியும் பரிகாரமும். கேள்வியும் பரிகாரமும் பகுதியில் இன்றைய கேள்வி: காரிய சித்திக்கு என்ன பரிகாரம்? ஆதி காலத்தில் அனைவரும் மெய்ஞானம் மீதும் மந்திர சக்தி மீதும் அதீத நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஆனால் விஞ்ஞானம் அசுர வளர்ச்சி பெற்றதால் இன்று பல அரிய விஷயங்கள் தெரியாமலேயே போய்விட்டது. அதில் ஒன்றுதான் அஞ்சன மை. அஞ்சனங்கள் பல வகை உண்டு. அதில் காரிய சித்திக்கு தர்ப்பை அஞ்சனம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்கிறார்கள். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு 2, 4, 6, 8, 9 நட்சத்திரம் வரும்போது, அதாவது உங்களுக்கு தாராபலம் உள்ள நாளில் ஒரு புது மண்பானை சட்டியில் பச்சை கற்பூரத்தை கொண்டு தர்ப்பை புல்லை சாம்பலாகும் வரை எரிக்க வேண்டுமாம். அப்படி எரித்த பின் அந்த தர்ப்பை சாம்பலை சுத்தமான பசு நெய்யோடு கலந்து சிறிய பாட்டிலில் வைத்துக்கொண்டு அதை மந்திர உரு ஏற்ற வேண்டுமாம். அப்படி உரு ஏற்றிய பின் வெளியில் செல்லும் போது அந்த அஞ்சன மையை புருவ மத்தியில் வைத்துக்கொண்டு மந்திரத்தை மனதில் ஜபித்தபடி சென்றால் நியாயமான நல்ல காரியங்கள் மட்டும் சித்தியாகுமாம். நேயர்களே, கேள்வியும் பரிகாரமும் பகுதியில் உங்கள் கேள்விகளும் இடம்பெற இப்பொழுதே உங்கள் கேள்விகளை 8939936611 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.
உங்களின் ஆன்மீக யாத்திரை பயணங்களுக்கு யாத்திரை.com உடன் இணைந்திடுங்கள். Call 9445760000.
Premium quality பித்தளை விளக்குகள் மற்றும் சிலைகள் வாங்க மகிழ் ஹேண்டிகிராஃப்ட், சென்னை கொட்டிவாக்கம் மற்றும் அம்பத்தூரில். மக்கள் டயக்னோஸ்டிக் சென்டர், காவிரி மருத்துவமனை எதிரில். 100% accuracy and same day report. Flat 30% discount, free home collection. Call 9585177993. தங்கத்தரத்தில் உலக சாதனை. பொற்கொள்ளர் மாமணி விருது பெற்ற MGM silvers and gems Chidambaram. Original ராசிக்கற்கள், கருங்காலி, ஸ்படிகம், தேவதாரு, துளசி, சந்தன மாலைகள் மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனைக்கு தொடர்பு கொள்ளவும்.